ஸ்ரீமாத்ரே நமஹ. நமஸ்காரம், ஹரி ஓம். நமஸ்காரம் எல்லாருக்கும். நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வீடியோவில் அறுபது வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைக்கி ஸ்லோக நம்பர் அறுபத்தி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பிளிட்டுக்கு போகலாம். அறுபத்தி ஒன்று. பஞ்ச ச பஞ்சல பஞ்ச இச்சு வரணும். பிரேதா சனா சீனா. பஞ்ச இந்த இடத்துலையும் இச்சு தான். பஞ்ச பிரம்ம, பிரஹ்ம சொல்லக்கூடாது. நான் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஹர்டு இம்மு இன்னு வந்துச்சுன்னா இன்னு இம்மு தான் ஃபஸ்ட்டு உச்சரிப்பு, ஹ செகண்ட் வரணும். இப்போ இந்த இடத்துல பிரம்ஹ தான் வரணும். பஞ்ச பிரம்ம ஸ்வரூபிணி சின் மயி பரமா நந்தா விஜ்ஞான. இந்த ஜ்ஞா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா போன வீடியோவில். இக்கு ஃபஸ்ட்டு ஞா செகண்ட். விக்ஞான கன க எகெயின் நம்பர் ஃபோர் மகாபிராண ரூபிணி. பஞ்சப்ரேதாசனாசீனா பஞ்சபிரம்மஸ்வரூபிணி சின்மயீ பரமானந்தா விஜ்ஞான கணரூபிணி. அடுத்து ஸ்லோக நம்பர் அறுபத்தி ரெண்டு. தியான. அந்த இதுதான் மகாபிராணா இந்த இடத்துல. இது எல்லாமே ஹாஃப் இதில் தான் ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு மூணு இதுவும் தியான தியா கொமத்ரு ஹாஃப் ரு தான் அது. தியாத்ரு தியேய ரூபா தியே கொமா ய கொமா ரூபா. தர்மா தர்ம ஃபஸ்ட்டு தர்மா வந்து நெடில், அப்புறம் குரில். தர்ம விவர்ஜிதா. இந்த இடத்துல வர்ற எல்லா தவும் மகாபிராணா உச்சரிப்பு. விஸ்வ ரூபா ஜாகரிணி ஜாகரிணி ஸ்வபந்தி. தி வந்து நம்பர் ஒன் ஸ்வ கொமா பந்தி. தைஜ சாத்மிகா மூணை பிரிச்சுக்குங்க. தைஜ சாத்மிகா. தியான தியாத்ரு தியேய ரூபா தர்மா தர்ம விவர்ஜிதா விஸ்வரூபா ஜாகரிணி ஸ்வபந்தி தைஜசாத்மிகா. அடுத்து ஸ்லோக நம்பர் அறுபத்தி மூணு. சுப்தா ரெண்டுமே நம்பர் ஒன். பிராக்ஞாத்மிகா இந்த ஜ்ஞாவும் அது அப்படி தான். இக்கு ஃபஸ்ட்டு ஞா செகண்ட். இத்தலை காமா பிராக்ஞாத் காமா மிகா. துர்யா சர்வா காமா வஸ்தா தா நம்பர் டூ மகாபிராணா இத்து போட்டுக்கங்க. சர்வா வஸ்தா விவர்ஜிதா. சிருஷ்டி ஸ்ரு ஹாஃப் ரு சிருஷ்டி கர்த்ரி பிரம்ம பிரம்ம ரூப ரூப கோப்த்ரி கோவிந்த ரூபிணி.
சுப்தா பிராக்ஞாத்மிகா துர்யா சர்வாவஸ்தா விவர்ஜிதா சிருஷ்டிகர்த்ரீ பிரம்மரூபா கோப்த்ரீ கோவிந்தரூபிணி. அடுத்து ஸ்லோக நம்பர் அறுபத்தி நாலு. சம்ஹாரிணி. இது வந்து அனுசுர இம்முன்னே சொல்லலாம். ஒருவேளை உங்கள் எல்லாருக்கும் அந்த அவும் சவுண்டு இப்போ சொல்ல வந்துச்சுன்னா சம்ஹாரிணி சொல்லலாம். இல்லாட்டி சம்ஹாரிணினே இப்போ ஃபார் பிகினர்ஸ் வச்சுக்கோங்க. சம்ஹாரிணி ருத்ர ரூபா திரோ காமா தான திரோ தான கரீஷ் காமா வரி கரீஸ்வரி சதா சிவானு கிரகதா. மறுபடியும் சொல்கிறேன், சதா காமா சிவானு, அவகிரகக்கு அப்புறம் நூறுக்கு அதுக்கப்புறம் தான் காமா, சிவானு கிரக காமா தா கிரகதா பஞ்ச இச்சு வரணும், பஞ்ச கிருத்திய பராயணா. சம்ஹாரிணி ருத்ரரூபா திரோதானகரீஸ்வரி சதாசிவானுகிரகதா பஞ்சகிருத்யபராயணா. அடுத்து ஸ்லோக நம்பர் அறுபத்தி அஞ்சு. பானு மகாபிரணப பானு மண்டல மத்தியஸ்த. ஓகே, மத்தியஸ்தா இந்த இஸ்ல தான் வந்து காமா வரணும். மத்தியஸ்தா தா வந்து நம்பர் டூ மகாபிரணா. பைரவி பக மாலினி, அந்த ப இதெல்லாமே நம்பர் ஃபோர் மகாபிரண வரணும். பக மாலினி. பத்மா, இந்த இடத்துலையும் ப வந்து நம்பர் ஒன், பத்மா இல்லை பத்மா. பத்மா சனா பகவதி பத்ம நாப சகோதரி. பானுமண்டல மத்தியஸ்தா பைரவி பகமாலினி பத்மாசனா பகவதி பத்மநாப சகோதரி. அடுத்த ஸ்லோக நம்பர் அறுபத்தி ஆறு. உன் மேஷ நிமிஷோத் இத்தில் காமா பன்ன நிமிஷோத் பன்ன விப்பன்ன விபன்ன புவனா காமா வலி சஹஸ்ர காமா ஷீர்ஷ காமா வதனா ஷீர்ஷ வதனா சஹஸ்ராட்சி. இந்த இடத்துல இக்கு சவுண்டு கேட்கணும். சஹஸ்ராட்சி சஹஸ்ர பாத்து, இந்த இடத்துல எஃப்டி போட்டுங்க, ஃபினிஷிங் டச் வரணும். ஊ மாத்திரா ஹாஃப் ஊ மாத்திரா. சஹஸ்ர கொமா பாத்து, பாத்தூ சொல்லக்கூடாது, பாத்து ஹாஃப் ஊ தான். உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவலி சஹஸ்ரசீர்ஷவதனா சஹஸ்ராட்சி சஹஸ்ரபாத்.
அடுத்து ஸ்லோகா நம்பர் அறுபத்தி ஏழு. ஆ பிரம்ம கீட்ட ரெண்டுமே நம்பர் ஒன். ஜன கொமானி ஜனனி வர்ணா காமா ஸ்ரம காமா விதா காமா இனி வர்ணாஸ்ரம விதாயினி. நிஜா காமா ஜ்ஞா காமா ரூப. அந்த ஜ்ஞா வந்து இக்கு ப்ளஸ் ந ஞா. நிஜா ஜ்ஞா ரூப நிகமா புண்ணியா புண்ணிய ஃபல பிரதா. அந்த ப நம்பர் டூ மகாபிராணம். ஃபல பிரதா. ஆ பிரம்ம கீட்ட ஜனனி வர்ணாஸ்ரம விதாயினி நிஜாக்ஞாரூப நிகமா புண்ணியா புண்ணியஃபலப்ரதா. அடுத்து ஸ்லோக நம்பர் அறுபத்தி எட்டு. ஸ்ருதி, அது இஷு ப்ளஸ் ரு ஸ்ரு ஸ்ருதி சீமந்த சிந்தூரி ரெண்டுமே நெடில் சிந்தூரி கிருத பாதாப்ஜ பாதாப்ஜ தூலிகா. அந்த தூ வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா. தூலிகா சக லாகம சக லாகம சந்தோஹ சன் கொம தோஹ சுக்தி சுக்தி சம்புட்ட சம்புடல சம்புட்ட மௌக்திகா. ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருதபாதாப்ஜதூலிகா சகலாகம சந்தோஹ சுக்தி சம்புட மௌக்திகா. அடுத்து ஸ்லோக நம்பர் அறுபத்தி ஒம்பது. புருஷார்த்த பிரதா. அந்த த வந்து நம்ம டூ மகாபிராணா. புருஷார்த்த பிரதா பூர்ணா ரெண்டுமே நெடில் போகினி புவனேஸ்வரி அம்பிகா நாதி நிதனா நித த மகாபிரண ஃபோர் நிதனா ஹரி பிரம்மேந்திர இம்மு ஃபஸ்ட்டு பிரம்மேந்திர சேவிதா. புருஷார்த்தப்பிரதா பூர்ண போகினி புவனேஸ்வரி அம்பிகா நாதி நிதனா ஹரி பிரம்மேந்திர சேவிதா. அடுத்து ஸ்லோக நம்பர் எழுபது. நாராயணி நாத ரூபா நாம ரூப. ஃபஸ்ட்டு நாத ரூபா வந்து நெடில், இது நாம ரூப வந்து குரில். நாம ரூப விவர்ஜிதா ஹ்ரீங். அந்த ஹ்ரீயோட சேர்த்து அனுசுரம் வந்து ஹிம் இல்லை இங்கு எஞ்சி வரணும். ஹ்ரீங் காரி ஹ்ரீ மதி ஹிருத்யா ஹேயோ கொம பாதேய வர்ஜிதா. நாராயணீ நாதரூபா நாமரூப விவர்ஜிதா.
ஹ்ரீங்காரி ஹ்ரீமதி ஹிருத்யா ஹேயோபாதேயவர்ஜிதா. ஓகே, நம்ம இன்றைக்கி ஸ்லோக நம்பர் எழுபது வரைக்கும் பார்த்தாச்சு இந்த ரெக்கார்டிங்கில். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்லோவாக சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து படிங்க. ஸ்லோக நம்பர் அறுபத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பஞ்ச பிரேதாசனாசீனா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி சின்மயீ பரமானந்தா விஜ்ஞானகணரூபிணி ध्यानध्यातृध्येयरूपा धर्माधर्मविवर्जिता विश्वरूपा जागरिणी स्वपन्ती तैजसात्मिका सुप्ता प्राज्ञात्मिका तुर्या सर्वावस्था विवर्जिता सृष्टिकर्त्री ब्रह्मरूपा गोप्त्री गोविन्दरूपिणी संहारिणी रुद्ररूपा तिरोधानकरीश्वरी सदाशिवानुग्रहदा पञ्चकृत्यपरायणा भानुमण्डलमध्यस्था भैरवी भगमालिनी पद्मासना भगवती पद्मनाभसहोदरी उन्मेष निमिषोत्पन्न विपन्न भुवनावली सहस्रशीर्षवदना सहस्राक्षी सहस्रपात् आब्रह्मकीटजननी वर्णाश्रमविधायिनी निजाज्ञारूपनिगमा पुण्या पुण्यफलप्रदा श्रुतिसीमन्तसिन्दूरी कृतपादाब्जधूलिका सकलागमसन्दोह शुक्तिसम्पुटमौक्तिका पुरुषार्थप्रदा पूर्णा भोगिनी भुवनेश्वरी अम्बिकानादिनिधना हरिब्रह्मेन्द्रसेविता नारायणी नादरूपा नामरूपविवर्जिता ஹ்ரீங்காரி ஹ்ரீமதி ஹிருத்யா ஹேயோபாதேயவர்ஜிதா. நம்ம எழுபதாவது ஸ்லோகா வரைக்கும் பார்த்தாச்சு. எழுபத்தி ஒன்றுலேருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம். ஹரி ஓம். ஸ்ரீமாத்ரே நமஹ.